சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒருவர் பிரயோகித்த வாகனங்களை நாம் வாங்குவதற்கு முன்பதாகவும் வாங்கிய பின்பும் என்னென்ன ஆன்மீக வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, ஒருவர் பிரயோகித்த வாகனங்களை நாம் வாங்குவதற்கு முன்பதாக அந்த வாகனத்தினுடைய புகைப்படம், அந்த வாகனத்தினுடைய எண்கள், அந்த வாகனத்தினுடைய பெயர்களை நமது குலதெய்வத்தினிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது குலதெய்வத்தினிடம் மேற்கூறிய தகவல்களை எல்லாம் பகிர்ந்து கொண்ட பிறகு நமது குலதெய்வத்தினிடம் அந்த வாகனத்தை வாங்கலாமா அல்லது கூடாதா என்று உத்தரவு கேட்க வேண்டும். நமது குலதெய்வமானது அந்த வாகனத்தை வாங்குவதற்கு உத்தரவு தந்தால் மட்டுமே அந்த வாகனத்தை வாங்க வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடியார்களின் கவனத்திற்கு நமது குலதெய்வமானது குறிப்பிட்ட அந்த வாகனத்தை வாங்குவதற்கு உத்தரவு தந்தால் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். நமது குலதெய்வமானது அந்த வாகனத்தை வாங்குவதற்கு உத்தரவு தராவிட்டால் அந்த வாகனத்தை வாங்காமல் இருப்பதே நமக்கு நன்மை பயக்கும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவ்வாறு நமது குலதெய்வமானது உத்தரவு தந்த பிறகு அந்த வாகனத்தை வாங்கிய பிறகு அந்த வாகனத்தை நமது குலதெய்வம் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்திற்கு கொண்டு சென்று நமது குலதெய்வத்திற்கு முன்பாக அந்த வாகனத்தை நிறுத்தி மஞ்சள் தண்ணீர் அந்த வாகனத்திற்கு தெளித்து அந்த வாகனத்தினுடைய சாவியை நமது குலதெய்வத்தினுடைய பாதத்தில் வைத்து மனதார பூஜை செய்து கொள்ள வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, அவ்வாறு நமது குலதெய்வத்தினுடைய ஆலயத்தில் வைத்து பரிபூரண நமது குலதெய்வத்தினுடைய அனுகரகமும் அந்த வாகனத்திற்கு மேல் பட்டுவிட்டால் அதற்கு பிறகுதான் அந்த வாகனத்தை கொண்டு நாம் பயணம் செய்வதற்கு பிரயோகிக்க வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு சில அடியார்களினுடைய மனதில் எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா எதற்காக இவைகளை எல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழும்பும் இல்லையா? ஆக ஒருவர் பிரயோகித்த வாகனம் என்றால் அந்த வாகனத்தை பிரயோகித்த நபரினுடைய ஆற்றலும் அந்த வாகனத்தை சூழ்ந்து கொண்டு இருக்கும். ஆக அந்த ஆற்றல்களால் நமக்கு எந்த ஒரு இடையூறும் நேராமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நமது குலதெய்வத்தினுடைய ஆற்றலும் சக்தியும் அனுகரகமும் குறிப்பிட்ட அந்த வாகனத்துக்கு கிடைத்தால் அந்த வாகனத்தை நாம் பிரயோகிக்கும் பொழுது, அந்த வாகனத்தில் நாம் பயணம் செய்யும் பொழுது நமக்கு ஏதும் நிகழாமல் நமது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் அந்த வாகனத்தை சூழ்ந்து கொண்டு இருக்கும் என்பதற்காகவும் இவ்வாறெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, ஒவ்வொரு உயிரற்ற பொருள்களையும் ஒருவர் பிரயோகிக்கும் பொழுது அந்த பொருளுக்கும் அந்த நபருக்கும் ஒரு விதமான ஆற்றல்கள் ஏற்படும், அதிர்வலைகள் ஏற்படும். ஆக அந்த ஆற்றல்களை நீக்குவதற்காக இவ்வாறு நமது ஆதி தமிழர்கள் கையாண்டார்கள் என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.